உன் எதிரியை வலுவானவனாக தீர்மானி, பலம் பொருந்தியவனோட மோது, அப்பத்தான் நீ வளர்வாய். நீ யார் என்று உலகம் திரும்பி பார்க்கும் என்று. இந்திய பெருங்கண்டமே என்னை திரும்பி பார்க்கிறது, என்னையும் என் பிள்ளைகளையும். என்ன துணிவில் மோதுகிறான். இந்திய நாட்டை ஆளுகிற கட்சி இந்திய நாட்டை யாரு ஆள்வது? ஏன் இந்திய நாட்டை நாங்க ஆழ்ந்தா நாடு நாசமாயிருமா என்ன? நாங்க ஆண்டாதான் நல்லா இருக்கும். இனி இந்திய நாடு மோடி அவர்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா, பாரதிய ஜனதாவே ஆளணும்னு. உன்னை பார்த்து ரொம்ப விமர்சிக்கிறானாடா, அவன் தாண்டா உன்னை பார்த்து ரொம்ப பயப்படுறான். அவன் தான் ரொம்ப பயப்படுறான். எப்படி? 24க்கு அப்புறம் கட்சியும் இருக்காது, அவருக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது, அவருக்கு சின்னம் கிடையாது. ரொம்ப பயப்படுறான், ரொம்ப பயப்படுறான். இவர்களுக்கு ஓட்டு போட போறியா? போட போறியா? நீ நெருக்கடி கொடு, அவனுக்கு அழுத்தம் கொடு, அவனை உன்னிடத்தில் வைத்து தோக்கடி. அவன் என்ன பண்ணுவான்? தமிழ்நாட்டுக்குள்ள போய் ஓட்டு கேட்கணும்னா அவன் உரிமையை பேசணும், அவன் உரிமை உணர்வை மதிக்கணும். இல்லைன்னா ஒரு ஓட்டு கூட விழாது என்றால் அவன் பேசுவான். எப்படி பேசுவான்? இப்ப பேசுறான், எப்படி பேசுறான்? நீ 10 சீட்ல காங்கிரஸ் தோக்கடிச்சு காட்டு, ஏன் தோத்தம்னு சொல்லு. காவிரியில தண்ணி தர முடியாது என்னடா, அதுக்கு தாண்டா. அப்ப என்ன பண்ணுவான்? உரிய நீரை கொடுப்பா, இல்லைன்னா ஒரு சீட்டு கூட வெல்ல முடியாதுப்பா, நிலைமை உருவாகும். இந்தியம் பேசுகிற, இறையாண்மை பேசுகிற, தேசிய ஒருமைப்பாடு பேசுகிற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் கர்நாடகா என்று வரும்போது ஏன் மாநில கட்சியாக மாறிவிடுகிறது? அந்த மாநிலத்தில் ஆளுகிற உயரத்தில் இருக்கிறது. அங்கே ஆளுகிற நிலைமையை நம்ம இழந்து விடக்கூடாது என்று நினைக்குது. அந்த வாய்ப்பை இழந்துடக்கூடாதுன்னு. காங்கிரஸ் தண்ணி கொடுத்தால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும், பாரதிய ஜனதா குடு என்று சொன்னால் காங்கிரஸே ஜெயிக்கும். அதனால ஒரு தமிழ் தேசியனத்தின் நதிநீர் உரிமையை பறிகொடுக்க தயாரா இருக்கிறார்கள் இந்த இரண்டு பெரும் கட்சிகள். நீ மறுபடியும் ஏமாந்தவனுக்கு ஓட்ட போட்ட உன் உரிமை எப்படி மீட்பாய், பாதுகாப்பாய்? எப்படி மீட்பாய்? எப்படி மீட்ப? எப்படி மீட்ப? அடிக்கிறான், வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது. எத்தனை முறை அடி வாங்குவ? திருப்பி ஒரே ஒரு அடி அடித்தா அவன் ஐயோ அம்மா அப்படிம்பா. ஐயோ அம்மா வலிக்கிறேன் அப்ப சொல்லணும், இப்படி தாண்டா எனக்கு வலிச்சதுன்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? இப்படித்தான் எனக்கு வலிச்சதுன்னு சொல்லணும். தம்பி, உயிர் வலி எல்லாருக்கும் ஒண்ணுதான். அது தமிழனுக்குன்னு தனியா ஒண்ணும் கிடையாது. நிறைந்த போதை இருந்தாலும் உனக்கு உதயசூரியன், ரெட்டலை, தாமரை, கை எதுவும் ஞாபகத்துக்கு வரக்கூடாது. என்ன தள்ளாடி இருந்தாலும் தெரியக்கூடாது. இவன் போதையில போய் தெரியாம ரெட்டலை தொட்டனே, உதயசூரியன் தொட்ட, தொடாத தொடாத, ஒரு கஷ்டம் வராது, குஷ்டம் தான் வரும். தம்பி, நீ இந்தியாவுக்குள்ள தானே தம்பி உழவு பார்க்கிற? அகில உலகத்தையே உழவு பார்த்த தலைவனுடைய பிள்ளைங்க நாங்க. நீ எங்களை வந்து ரெண்டு பேண்ட் சட்டையோட பெட்டியோட வந்தவனை பார்த்தே பயந்து நாட்டுக்குள்ள விடாம திருப்பி அனுப்பினி. நீங்க கேட்டா நாங்க வல்லாதிக்கம். நீங்க பாத்துக்க, பார்த்து பண்ணுங்க. இந்தியை திணித்தார்கள், முடிச்சிட்டா மொத்தமா இந்தி. இப்ப எங்க இந்தி எதிர்ப்பு? எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியா இருக்கும்போது welcome Modi. என்னடி, என்னது இது? என்னது இது?
நீ கோயம்புத்தூர், திருப்பூர்லாம், சென்னையெல்லாம், சவுகார்பேட்டையில வந்து சவுகார்பேட்டையில இந்திக்காரன் ஓட்டு போடாம ஜெயிக்க முடியாது. நமக்கு அங்க கட்சி இல்ல. ஏய், துறைமுகத்துல நம்ம கட்சி இல்லை. ஏன் தெரியும்? அவன் பூரா வீடு கட்டி நம்ம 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 வந்து ஒரு எப்படி சொல்றது வேற்றுக்கிரகவாசி மாதிரி பாக்குறான். அங்க நம்ம ஆளுங்க திமுக கார ஆளுங்க அவனை மாதிரி போயிட்டு இதர் மே ஷாத் மேஹே ஓட்டு மேஹே கரா மேஹேன்னு இந்தியில பேசிட்டு இவங்க தான் இந்திய எதிர்ப்பு போராளி புரட்சியாளர்கள். இந்திய திணிச்சா எதிர்த்தா நான் இந்திக்காரனா திரிக்கிறேன், என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவாங்கிறான். உன் மயன்ட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்து விடு, ஒரு 5 ஆண்டு எந்த ட்ரெயின்ல ஏறினா அதே ட்ரெயின் ரிவர்ஸ்ல போகும் பாரு, அப்படியே ரிவர்ஸ். நிலத்தை விட்டுறாத, உன் தாய் நிலத்தை விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. எனக்கு ஒண்ணும் இல்ல. அப்படியே அருணாச்சல பிரதேசத்துக்கு ட்ரெயின்ல நானும் என் பொண்டாட்டி பிள்ளைலாம் ஏறி போய் அங்கிருந்து சீனாவுக்கு பாஸ்போர்ட் விசா வேலை சும்மா வாடாங்கிறான். ஏன்னா அருணாச்சல பிரதேசம் ஏன் நாடு, நீ வாடாங்கிறான். நான் பாட்டுக்கு போயிருவேன், நீ எங்கிட்டு போவான்னு பாத்துக்கல, நீனு என் கூட வா, சீனாவுக்கு போவோம். மிட்டு நிலைமை அப்படி ஆக்கிட்டான். பேராபத்தில் நின்று இருக்க நீ சும்மா திருப்பி திருப்பி இவங்களுக்கு ஓட்ட போட்டு சரி போட்டா பாராளுமன்றத்துக்கு அனுப்புன என்ன நடந்தது சொல்லு, என்ன நடந்தது? ஒரு வார்த்தை உன் உரிமைக்காக, ஒரு வார்த்தை. எல்லோரும் உன்னை ஏமாற்றார்கள் என்று நீ அறியவில்லையா? அறியாததா? கிளி எதிர்காலத்தை சொல்லும், கிளி கிளி எதிர்காலத்தை கணிச்சு சொல்லுதுங்க அப்படின்னு கூண்டுகளை வச்சு வாடா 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 ரே அம்மாவுக்கு ஒரு நல்ல ரக்ஷீட்டா எடுறான்ட்டு அதுக்கு தெரியாத பைத்தியக்காரிக்கு அதுக்கு எதிர்காலம் தெரியாம தானே இவன் கூட்டுக்குள்ள வந்து கிடக்குது. ஒரு நெல்லை காட்டி காட்டி ஏமாத்தி நம்மளை கூட்டுக்குள்ள அடைப்பான்னு தெரிஞ்சா பறந்து போயிருக்காது. அது மாதிரிதான் என் கூட்டமும், என் கூட்டம் இருக்குல்ல, என் இனக்கூட்டம் இதே தான். இந்த கிளி அவன் அப்படியே இந்த காலை அப்படி வச்சுக்கிட்டு ஐயாவுக்கு ஒரு சீட்டெடு, நல்ல சீட்டெடு அப்படின்னு அந்த ஒரு நெல்லை எடுத்து இப்படி விரல ஆட்டுவான். அதை சீட்டையும் பார்க்கும், இந்த நெல்லையும் பார்க்கும். பார்த்து அந்த ஏதோ சீட்டு நெல்லை அப்படி காட்டினோன்னு கொண்டாந்து கொடுத்துட்டு போய் அந்த ரெண்டரை சாப்பிட்டு போடான்னு உள்ள போயிடும். அதுக்கு அது எதிர்காலம் இருந்தா பறந்துருக்கும்ல. ஓ எதிர்காலத்தை நீ சிந்திச்சு பாரு, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. கிளி மாதிரி கூண்டுக்குள்ள அணைஞ்சு சிக்கி தவிக்காத, தவிக்காத. அதான் பிரச்சனை. எச்சரிச்சுக்க, இவங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் ஓட்ட போட்டு ஏமாறாத. எந்த மாறுதலும் வராது. உன் வாழ்நாள் தான் 5 ஆண்டுகள் காலியா போகும், வீணா போகும். நீ யார் என்ன செஞ்சா சொல்லு? தர்மபுரியில வென்ற மகான் என்ன செஞ்சாரு? இல்ல கிருஷ்ணகிரியில வென்ற மகான் என்ன செஞ்சாரு? இல்ல சேலத்துல வென்று போன மேதை தான் என்ன பண்ணாங்க போய் பாராளுமன்றத்துல? ஒன்னும் இல்ல. உன் உரிமையை போராடி மீட்கணும். நீ போய் அங்க என்ன பண்ணுவ? என் இனத்தின் பிரச்சனையை எடுத்து பேச வைப்பேன் என் பிள்ளைகளை. நீ என்னென்ன பண்ணிருக்கிற? கல்வி மாநில உரிமை இப்ப சொல்றாங்க, கல்வி மாநில உரிமை, அதை மீட்டு கொண்டு வருவோம். யாரு? நம்ம ஐயா ஸ்டாலின். எடுத்துட்டு போகும்போது என்ன பண்ணிருந்தீங்க? கொஞ்சம் படுத்து தூங்கிட்டோம், டயர்டா இருந்தோம். திடீர்னு தருமபுரியில வந்து அவர் பாட்டு பேசிட்டாரு, எங்க ஐயாவை குறை சொல்லிருக்க அப்படி, எங்க ஐயா ராமதாஸ், நீங்கள் சமூக நீதி பேசி விட்டு நீங்கள் பிஜேபியோட சேரலாமா? கூடாதுதான். ஆனால் நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது பிஜேபி சமூக நீதி பேசிக் கொண்டிருந்ததா? எப்படி?
அடுத்தவரை குறை சொல்வதற்கு முன்பு அதற்கான தகுதி நேர்மையை வைத்துக் கொண்டு பேசுங்க. நான் பேசலாம், நீங்க எப்படி பேசலாம்? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? எதுக்கு காரணம் என்ன? இங்க ஒருத்தன் அடிக்கிறான், சிவகங்கையில இருந்து வெள்ளுங்க வந்து செவல் செவலா சேர்த்து அடிக்கிறான். கச்சத்தை எடு, சாதி வாரி கணக்கெடுப்பு எடு. நாங்கள் வந்தால் சுங்கச்சாவடி டோலை தூக்குவோம். நான் சொல்றேன், நான் வந்து தூக்குவேன். அதுக்கு <laughs> இவர் எதையாவது வேடிக்கை பேசிப்பாரு. இப்ப நீங்க பேசும்போது ஆட்சிக்கு மத்தியில் இவர்கள் வந்தால் தூக்குவார்களாம். பஞ்சாப்ல ஆம் ஆத்மியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய முதலமைச்சர் வந்த உடனே சுங்கச்சாவடியை தூக்கி வெளில போட்டான். என்ன பண்ணிட்ட நீ? ஏன் அது மாதிரி நீங்க பண்ண முடியாது? நான் ஜெயித்தால் ஜெயித்த போது ஏன் பண்ண முடியாது? நான் சொல்றேன்ல, நான் முதலமைச்சர் ஆனால் முதல்ல பொக்கரையில வச்சு பூரா தூக்கி போடு. சாலை நான் பராமரிச்சுக்கிறேன், சுங்கம் கிடையாது. சுங்கச்சாவடி சுங்கச்சாவடின்னு என் மக்களை சாகடிச்சது போதும், கெட் அவுட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். தம்பி என்ன தம்பி, ராஜீவ் கொலை வழக்கில் சிறைப்பட்டவர்கள் விடுதலையாகி வீட்டுக்கு போவார்கள் நீ என்ன கனவுல நினைச்சியா தம்பி? நினைச்சியா? எளிய பிள்ளைகள் நாங்கள் சாதித்தோம், ஒருத்தனை மறுக்க முடியாது. மார்க்சியம் கார்கி எழுதிய தாய் நாவலிலே வருகிற பாவலின் தாய் போல என் தாய் அற்புதம். இன்னும் மறுபடி மேலே போய் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவள் நடக்காத வீதி இல்லை, சந்திக்காத தலைவர்கள் இல்லை, வடிக்காத கண்ணீர் துளிகள் இல்லை. அதற்கு பிறகு இந்த மகன் 6 மாதம் வேலூர் சிறையிலே இருந்து உலகத்திற்கு கொண்டு வேணும், என் பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள், விடுதலை செய்ய வைக்க வேண்டும் என்று. அதற்கு பிறகு வீர மரத்தி என் தங்கை செங்கொடி அண்ணன்களின் உயிருக்காக உயிரிகம் செய்தார். புரட்சி தீ பற்றி எரிந்தது, கதவு திறந்தது, ஒன்னும் பண்ண முடியல. 7 பேர் விடுதலை சாத்தியப்படுத்த முடியவில்லை என்றால் இனத்தின் விடுதலை எப்படி சாத்தியப்படுத்துவது என்று கேட்டேன். சிறை வாசலிலே முடிந்தது. அடுத்த பாய்ச்சல் இனத்தின் விடுதலை தான். சேலத்துல இந்த நகரத்துல பேசிட்டு நீங்க முன்னாடி உட்கார்ந்திருக்கிறது அந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க நினைச்சிருக்க நீ. உலகம் பூரா 13 கோடி தமிழர்கள் இருக்கா. அப்படிலாம் சாதாரணம் அல்ல. பல பேர் தூங்காம உண்ணாம உறங்காம வேலை செஞ்சிருக்கான், எப்படியாவது இந்த பிள்ளைகள் வெல்லணும்னு. ஏன்? அடிமை தேசிய இனத்தின் விடுதலை என்கிற புனித கனவு, பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்க முன்னவர்கள் தூக்கி சுமந்த கனவு, 1000 ஆண்டுகளுக்கு மேலே என் அருமை முன்னவர்கள் தூக்கி சுமந்த கனவை எங்கள் உயிர் தலைவன் தூக்கி சுமந்தான். அவனுக்கும் பின்னே அவன் சுமந்த கனவையும் சேர்த்து அவன் பிள்ளைகள் இந்த நிலத்திலே தூக்கி சுமக்கிறோம். இந்த புலிக்கொடி இறங்கியது என்று நினைத்தார்கள். எவ்விடத்தே தாழ்ந்தது என்று நினைத்தீர்களோ அவ்விடத்தே உயர்ந்தது என்று தூக்கி பிடித்தோம். எவ்விடத்தே வீழ்ந்தோம் என்று கருதினீர்களோ அவ்விடத்தே எழுந்தோம் என்று மான தமிழ் மக்கள் எழுந்தோம். எங்கள் வீரர்கள் சிந்திய ரத்த துளிகளில் கிளைத்து துளிர்த்து புரட்சி விதைகளாக வெடித்தோம். எங்க 40 பிள்ளை என் பிள்ளைகிட்ட எந்த வேட்பாளராவது பேசி தப்பிச்சிடறா எவனாவது ஒருத்தன் தர்க்கத்துல ஒரு கேள்வி என் பிள்ளைகள் வைக்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு பார்ப்போம். தேர்தலை சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. எதற்காக இந்திய கட்சி, இந்தியாவுக்கு எதுக்கு ஒரு கட்சி? அந்த கேள்வியை முதல்ல எழுப்பு. இந்தியாவுக்கு எதுக்கு ஒரு கட்சி? நம்ம நாட்டை நம்ம ஆளுவோம், ஆந்திராவை அவர் ஆளட்டும், கர்நாடகா அவர் அவளாட்டும், மேற்கு வங்கத்தை அம்மா ஆளட்டும், மம்தா, இந்தியாவை எல்லாரும் கூடி பேசி ஆளுவோம், அவ்வளவுதானே. அப்படி ஆளும் போதுதான் உங்களுக்கு ஆகச்சிறந்த பிரதமர் விபி சிங் கிடைத்தார். என்ன 10 ஆண்டுகள் ஆண்டுட்டு என்ன பண்ணிட்டார் மோடி? வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. யாரோ ரைமா 2 வார்த்தையை சொல்லிட்டான், வேண்டும் மோடி மீண்டும் மோடின்னு. எதுக்கு வேணாங்கிட்டு போடின்ட்டு நம்ம மாட்டுக்கு ஓட்ட மைக்கில் குத்திட்டு போக வேண்டியதானே, போக வேண்டியதானே. புதுசா என்ன நடந்துட போகுது ராஜா? புதுசா அவர் சொல்றாரு பாருங்க, 10 ஆண்டுகளா நமக்கு சூப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாராம், சூப்பு. அடுத்த வர 5 ஆண்டுகள்ல என்ன சொல்ல வர்றாரு? ஸ்ட்ரைட்டா பாய்சன் தான், விஷம் கொடுத்து மொத்தமா முடிச்சு விட்டுற வேண்டியதான். இங்க ஏழை ஏழை ஏழ்மையை ஒழிப்போம். அதுக்கு என்ன பண்றது? ஏழைகளை கொன்று ஒளிஞ்சிரும். குடிசை இல்லாத நகரமாக்குவோம். என்ன பண்ண? குடிசை தீ வச்சு கொளுத்திரு, முடிஞ்சு. சிரிக்காத, இதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான் 50 வருஷமா, இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இருக்கிற இந்த அரை கிரவுண்ட் நிலத்தை பறி கொடுக்காம இருக்கணும்னா கையை கட்டியா பிடிச்சுக்கிட்டு ஒத்த ஓட்ட மைக்கில போட்டு தெம்பா திரி. ஆமா, நீ ஒன்னும் கவலைப்படாத, ஒன்னும் கவலைப்படாத, தைரியமா இரு, நம்பிக்கையோடு இரு. பாரதிய ஜனதா வந்துரும், உள்ள வந்துரும். அவன்கிட்ட 2 பெட்டி இருக்குடா, ஒன்னு ஓட்டு பெட்டி, நோட்டு பெட்டி. ரெண்டையும் சரி பண்ணிட்டோம்னா சரியாயிடும். நீ போட்டு ஓட்டை போட்டு வீட்டுக்கு போற, அந்த விவி பேடை என்ன, விவி பேடை என்ன, அப்புறம் இந்த பெட்டி என்னன்னு சொல்லு, ரெண்டும் டேலியாதான் பாப்போம், ரெண்டு சமமா இருப்பான்னு பாப்போம்னு. யாரெல்லாம் ஓட்டை போட்டு வீட்டுக்கு போக கூடாது. அங்க போய் தேர் ஓட்டு என்ற அன்னைக்கு நீங்க பண்ற அக்கிரமத்தை பாரு. ஏப்ரல் 19 ஓட்டு போட்டு முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் 44 நாளைக்கு ரோட்ல ஒன்றும் பணம் எடுத்து போக கூடாதுன்றான். இந்த கொடுமையை இவங்க அக்கிரமத்தை பத்திரிக்கா கேட்டா நேர்மை பேசுவாங்க. 40 தொகுதி பச்சை பிள்ளை நாங்க என்ன பாடுபடுறோம் பாரு, நெஞ்சடைக்க தினங்கத்திட்டு கிடக்குறோம். 20 நாள் கொடுக்குற, எங்களால என்ன வேலை செய்ய முடியும்? நீ இதே 40 தொகுதி இருக்க பீகார்ல 7 கட்டமா தேர்தல் நடத்துற, எனக்கு ஒரே கட்டமா எடுத்தோன்னே தமிழ்நாட்டுல வச்சு முடிக்க பாக்குற, எப்படி அக்கிரமம்? சரி, சின்னத்தை எடுத்த, சரி பயந்துட்டா போற போற போய் தொலைடா பாக்கணும். எனக்கு சுயேட்சையோட சின்னத்தை வச்சு என் சின்ன மைக்குன்னா அதுக்கு முன்னாடி விவசாய சின்னத்தை வைக்கிறது, என் சின்ன மைக்குன்னா அதுக்கு பின்னாடி வைக்கிறது. ஏன்னா சீமான் சின்ன இதான்னு குழம்பி போய் ஓட்டை போட்டு என் ஓட்டை பிரிச்சு என்னை சிதைக்கிறானா நினைச்சு வச்சுக்க. நீ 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 பாரு, நீ பாரு, நீ பாட்டு. ஏதோ ஒரு ஆட்டம் அதிகார திமிர்ல காட்டுறீங்க. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அவன் திருந்த மாட்டான், நம்ம திருத்தணும். அதுக்கு என்ன திருப்பி சாத்தணும், வழி கிடையாது.
வழி கிடையாது. ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா. ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ளோர் பக்கம் பாயாதடா. குடிப்பவன் போதையில் நிற்பான், குடும்பத்தை பாதையில் வைப்பான், தடுப்பது யாரென்று கொஞ்சம் நீ கேளடா. கல்லுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. கல்லுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. மண்ணோடு போகாமல் நம் நாடு திருந்த செய்யணும். உன்னால் முடியும் தம்பி தம்பி, அத உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டே. உன்னால் முடியும் தம்பி தம்பி, அடை உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே. உனக்கென ஓர் சரித்திரமே எழுதிடும் காலம் உண்டு. உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. உன்னால் முடியும், என்னால் முடியும், நம்மால் முடியும். நம்புங்களின் உடன் பிறந்தவர்களே, நம்புங்கள். உலகெங்கும் மாறுதல்கள் இப்படித்தான் தொடங்கி இருக்கிறது. ஒரு புள்ளியில் தான் தொடங்கி இருக்கிறது. நம்மோடு இந்த பாரு, நம்மோடு பேசுவதை நிறுத்தி கொண்டவன் அப்புறம் நம்மை பற்றியே பேசுவான். இன்னைக்கு பாரு, நம்மளை நிராகரிச்ச ஊடகங்கள், நம்மளை பேச மறுத்த ஊடகங்கள், மற்றவை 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 என்று வைத்துக் கொண்டிருந்த ஊடகங்கள் மறுக்க முடியாது. ஏன்? நெருப்பை ரொம்ப நாள் குப்பையை போட்டு மூட முடியாது, மறைக்க முடியாது. உண்மை உறங்கலாம், ஆனால் செத்து போகாது. நம்பிக்கையோட களத்திலே நில்லுங்களின் உடன் பிறந்தவர்களே. நாம் வெல்லுவோம், வெல்லுவோம். நாம் சாகலாம், சாதாரணமானவர்கள். சரித்திரத்தில் சத்தியம் செத்ததாக செய்தி இல்லை. நாம் சத்தியத்தின் மக்கள், சத்தியமே உருவமாக வாழ்ந்த தலைவனின் பிள்ளைகள். திமிரோடும் பெருமிதத்தோடும் அடர்த்தியான நம்பிக்கையோடும் களத்தில் நில்லுங்கள். வெல்வோம். நம் பிள்ளைகள் வெல்வார்கள், வெல்வார்கள். இதே சேலத்தில் என் தம்பி மருத்துவர் மனோஜ்குமார் வென்று இந்திய நாடாளுமன்றத்துக்குள் செல்வார். தர்மபுரியிலே என் தங்கை மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் வென்று இந்திய நாடாளுமன்றத்துக்கு செல்வார்கள். நாதியற்று கிடந்த தமிழ் பேரினத்தின் மக்களின் உரிமையை, அவனுடைய உணர்வை அங்கே பிரதிபலிப்பார்கள். குரலற்ற மக்களின் குரலாக ஓங்கி ஒலிப்பார்கள். இந்த ஒளிவாங்கியிலே நம்பி வாக்கு செலுத்துங்கள். எல்லாருக்கும் செலுத்தி செலுத்தி பார்த்து விட்டீர்கள். ஒரு வாய்ப்பை ஏன் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க கூடாது என்று ஒரு நொடி சிந்தனையை மாற்றுங்கள், மாற்றுங்கள். பிடிவாதம் பிடிக்காதீர்கள். ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு மக்களே, உங்கள் உரிமைக்காக முழங்குவதற்கு என் அன்பு பிள்ளைகள் மருத்துவர் மனோஜ்குமார், என் அன்பு தங்கை.